நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். வியட்நாமை சார்ந்த வின்ஃபாஸ்ட் என்கிற எலக்ட்ரிக்கல் கார் மேனுஃபேக்சரிங் நிறுவனம் இன்றைக்கு தன்னுடைய உற்பத்தியை தூத்துக்குடியில் தொடங்கியிருக்கிறது. என்னுடைய உற்பத்தியை தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதல் கையெழுத்து போட்டு தொடங்கி வச்சிருக்கார். ஒரு மாதிரி காரில் கையெழுத்து போட்டு தொடங்கி வச்சிருக்காரு. அமெரிக்காவுக்கு சென்று அந்நிய முதலீட்டை ஈர்த்து கொண்டு வந்து தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில் தென் மாவட்டத்தில் வேலை வாய்ப்பையும் பொருளாதாரத்தையும் அதிகப்படுத்துவதற்காக இந்த வின்ஃபாஸ்ட் வரப்போகுதுன்னு சொல்லி சொன்னார். இன்னைக்கு சொன்னது போலவே செஞ்சிட்டாரு. ஆக நாங்கள் சொன்னதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்லுவோம் அப்படிங்கிற அந்த கோட்பாட்டு கிடங்க செஞ்சிட்டாருன்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சரை எல்லாரும் கொண்டாடி கொண்டிருக்காங்க. இந்த வின்ஃபாஸ்ட் நிறுவனம் வந்ததுனால இப்போதைக்கு 229 பேருக்கு வேலை கிடைக்கும். இந்த வின்ஃபாஸ்ட் நிறுவனத்தினால தென் மாவட்டமே வந்து பொலிவு பெற போகுது. தென் மாவட்டத்துக்கு இது பொற்காலமான நாள், இது பொன் எழுத்துக்களை பதிக்கப்பட வேண்டிய நாளுன்னு சொல்லி ஐயா முதல்வர் சொல்லிக்கொண்டு அடிக்கடி போறாங்க. நான் கேட்பது ஒரே ஒரு கேள்விதான். தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ்நாட்டை சார்ந்த முதலாளிகள் தொழில் பண்ண முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டை சார்ந்த கைத்தறி நெசவாளர்கள் தொழில் பண்ண முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. பனியன் தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் தொழில் பண்ண முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஈரோட்டு மஞ்சள் விவசாயிகள் தமிழ்நாட்டில் தொழில் பண்ண முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. தென்னை விவசாயிகள் தமிழ்நாட்டில் தொழில் பண்ண முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இவர்களை எல்லாம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்னைக்காவது போய் பார்த்திருக்காரா? அதற்கெல்லாம் போய் பார்க்க, அவர்களை விசாரிக்க, அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுக்க, அந்த தொழிலை மேம்படுத்த எந்த விதமான அக்கறையுமற்ற தமிழ்நாடு முதலமைச்சர் கடந்த வாரம் தான் மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்து அவருக்கு வந்து தலை சுற்றல் இருக்கு, ஸ்டெண்ட் வச்சிருக்கேன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க, இன்னொரு பக்கம் வந்து ஆஞ்சியோன்னு சொல்றாங்க. ஏதோ ஒன்று அவருக்கு ஒரு உடல்நிலை சரியில்லை. உடல்நிலை சரியில்லாத நிலையிலும் கூட இங்கிருந்து டிராவல் பண்ணி தூத்துக்குடிக்கு போறாருன்னா என்ன அர்த்தம்? அவர் போகலை, வாங்கின காசு போக வைக்குது, வாங்க போற கமிஷன் போக வைக்குது. பொதுவாக ஒரு நிறுவனம் தமிழ்நாட்டில் வருதுன்னா குறைந்தபட்சம் 10% கமிஷன் கிடைக்காது. 15,000 கோடி தொடங்க போறாங்களா வின்ஃபாஸ்ட், 15,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறாங்களா? 15,000 கோடிக்கு 10% வச்சா கூட, 10% நான் சொல்றது ரொம்ப ரொம்ப கம்மி, 1,500 கோடி ரூபாய். நாங்கள் நிலத்தை கொடுத்துருவோம், நீரை கொடுத்துருவோம், வேலை வாய்ப்புக்கு குறைவான ஆட்களை கொடுத்துருவோம், எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு ஒரு அரசாங்கம் சொல்லும் பொழுது அந்த நிறுவனம் தமிழ்நாட்டில் என்ன லாப நோக்கத்துக்காக வரானா? வியட்நாமை சார்ந்த வின்ஃபாஸ்ட்டுக்கு தமிழ்நாட்டை சார்ந்த தமிழர்களுக்கு, தென் மாவட்ட தமிழர்களுக்கு, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி தமிழர்களுக்கு வேலை கொடுக்கணும்னு தலையெழுத்தா? ஏன்னா அங்கே பெரிய தொழிற்சாலை இல்லை. அங்கே தொழிற்சாலை வருகிற பொழுது அங்கே நல்ல நிலம், காற்று இருக்கிறது, தண்ணீர் இருக்கிறது, நிலம் இருக்கிறது, மின்சாரம் இருக்கிறது, எல்லாம் இருக்கு. 24/7 மின்சாரம் கிடைக்கும், 24/7 வாட்டர் கிடைக்கும். ஒரு கார் உற்பத்தியாகி வர 4.5 லட்சம் லிட்டர் மழை நீர், விர்ச்சுவல் வாட்டர் தேவைப்படுது. அப்போ அந்த நிலமும் வளமும் எல்லாம் உறிஞ்சப்பட்டு வியட்நாம் சேர்ந்த இந்த வின்ஃபாஸ்ட் 50 வருஷத்துக்கு இருந்துருவானா?
ஏன் நோக்கியா வரலையா தமிழ்நாட்டுக்குள்ள? வந்து 6 வருஷம் 7 வருஷத்துல லட்சக்கணக்கான பேருக்கு வேலைவாய்ப்பை இழந்து, இப்போ 12,000 பேர் நினைக்கிறேன், 12,300 வேலைவாய்ப்பை இழந்து நடுத்தருக்கு வந்தாங்க. அப்படி இந்த வின்ஃபாஸ்ட் இங்கே எத்தனை பேருக்கு வேலை கொடுத்துற போது? தமிழர்களுக்கு மட்டுமே வேலை கொடுத்துருமா? வின்ஃபாஸ்ட்டில் வேலை செய்யக்கூடிய அத்தனை பேரும் தமிழர்கள் உறுதிப்பாட்டை திமுக அரசு ஏற்படுத்துமா? படுத்தாது. வின்ஃபாஸ்ட்டை போய் திறந்து வைக்க தெரிந்தவருக்கு, நம்ம திறக்க அதை வந்து திறக்க போனதை சொல்லலை, திறந்து வைக்க தெரிந்தவருக்கு இங்கு தமிழ்நாட்டை சார்ந்த தமிழ் முதலாளிகள் நலிவு பெற்று கிடக்காங்க. அதை போய் எட்டி பார்க்க நேரம் இல்லை. தூத்துக்குடி வரைக்கும் போயிட்டாரு. பக்கத்தில் ஆறுமுக மங்கலத்தில் கவின்குமார்ங்கிற இளைஞன் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. தூத்துக்குடியில் இருந்துகிட்டே ஐயா துக்கம் விசாரிக்கிறார். எதுல? போன்ல. சாரிம்மா, ஏதோ நடந்தது நடந்துருச்சு அப்படின்னு அங்கிருந்து மீண்டும் ஒரு ஃபோனு. சரியா இவர் இருக்கிற அந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்லேருந்து சங்கராபேரிலேருந்து 17 கிலோமீட்டர் மேக்சிமம் இவருடைய காரில் போனால் ஒரு 20 நிமிஷத்தில் போயிடலாம். அதுவும் இவங்க வந்து படையோடு சூழ்ந்து போனால் 15 நிமிஷத்தில் போயிடலாம். 15 நிமிஷத்தில் போய் அவங்க அம்மா கிட்டே அவங்க அப்பா கிட்டே ஒரு ஆறுதல் சொல்லிட்டு வர்றது கூட ஒரு முதலமைச்சருக்கு மனசு இல்லையா அப்படின்லாம் தாண்டி சாதி. மீண்டும் எப்படி விஜய் ஒரு நிலைப்பாடு இருக்கிறோம் அதே போல தான் இடைநிலை சமூகத்துடைய ஓட்டு வராமல் போயிடும். எதுக்கு ஒரு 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 வந்துட்டோம், சரி வேற வழியில் அனிதா ராதாகிருஷ்ணன் சொல்லிட்டாப்புல, கனிமொழி வேற சொல்கிறாங்க, கீதா ஜீவன் சொல்கிறாங்க, ஒரு ஃபோன் பண்ணி பேசிடுவோம். அதுவும் அவங்களாம் சொல்லியிருப்பாங்க, வந்துட்டீங்க தலைவரை, பேசுங்க தலைவரை, ஏன்னா எங்களுக்கு வந்து அரசியல் பண்ண முடியாது, பண்ண ப்ரெஷராக இருக்கும் அப்படின்னா வேறு வழி இல்லாமல் பேசியிருப்பார். ஃபோன் பேசுகிறதா இருந்தால் சென்னையிலேருந்தே ஃபோன் பேசலாம். ஏன் சென்னையிலேருந்து ஃபோன் பேசினா தூத்துக்குடிக்கு டவர் கிடைக்காதா என்ன? தூத்துக்குடியில் போய் தான் தூத்துக்குடிக்கே ஃபோன் பேசணுமா? கிடையாது. சென்னையிலேருந்து பேசலாம், எங்கேருந்தும் பேசலாம். ஆனால் முத நாளே பேசியிருக்கலாம். ஃபோனில் பேசணும்னு நினச்சா நேரில் போகிறதுக்கு தான் தூத்துக்குடிக்கு போயிட்டு பக்கத்து வந்துட்டார். இதுக்குன்னு கூட மெனக்கிட்டு போக வேண்டாம் ஐயா, ஐயாவுக்கு நிறைய வேலை இருக்கும், உடம்புலும் சரியில்லை. தூத்துக்குடி போயிட்டு அதே ஏர்போர்ட்டு தான் வரப்போகிறீங்க. முன்ன பின்ன தனி விமானம் தான், சேட்டல் ஃப்ளைட்டு தான். நீங்கள் அழகாக போயிட்டு வந்துருக்கலாமே. அந்நிய முதலீடு, தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் உள்ள வரதுல எந்த பெருமையும் இல்லை. தனி ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு நிறுவனம் கார் கம்பெனி தொடங்கியிருக்குங்க அப்படின்னா அது பெருமை. தமிழ்நாட்டு நிறுவனம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சர், அது தமிழ்நாட்டுக்குள்ளேயே முதல் எலக்ட்ரிக்கல் காரை உற்பத்தி பண்ணிருச்சு அப்படின்னா அது பாராட்டத்தக்கது, அது வரவேற்கத்தக்கது. அதில் ஆயிரக்கணக்கான தமிழருக்கு வேலை கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். வியட்நாமை சார்ந்த ஒரு நிறுவனத்தை தமிழ்நாட்டை கொண்டு வந்து ஆரம்பிச்சு அதில் நீங்கள் வந்து 1500 பேருக்கு நாங்கள் வேலை மொத்தமாக கொடுக்க போகிறோம், முதல் யூனிட்ல 229 பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்ல எந்த பெருமையும் கிடையாது. இதை பெருமையாக கொண்டாடுறான். இங்கே இந்த நிலம், இந்த நீர், இந்த மண், இந்த காற்று எல்லாத்தையும் மாசடைய வைக்கிற ஒரு தொழிற்சாலை, அதை கொண்டாடி தீர்க்கிறான். இங்க நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை உருவாகணும்னா அதற்கு என் மாடுகள் முக்கியம்னு அண்ணன் சீமான் மாடு மேய்க்க போனால் அது பிற்போக்குத்தனங்கிறான். ஓய், அரசியல் என்பது என்ன? முதலாளிகளுக்கானதா?
திமுக தோன்றும் போது, துவங்கப்படும் போது அது முதலாளிகளுக்கான கட்சியா துவங்குச்சா? யாருக்கான கட்சியா துவங்குச்சு? எளிய மனிதர்களுடைய குரல் அற்றவர்களின் குரலாக துவங்குச்சு. உலகம் முழுமைக்குமான அரசியல் என்பது பணக்காரனுக்கானதல்ல அரசியல். பணக்காரன் தனக்கு பணத்தை வைத்து எல்லாத்தையும் வாங்கிக்குவான். எதுவுமே வாங்க முடியாத குரலற்றவர்கள், பேச முடியாதவன், கேட்க முடியாதவன், பார்க்க முடியாதவன், இவனுக்கும் சேர்த்து அரசியல் பண்றதான் உண்மையான அரசியல். குரலற்றவர்களின் குரலாக, வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ்ங்கிறான். யாரால பேச முடியலையோ, யார் பேச்சு அம்பலம் ஏறாதோ அவங்களுக்காக நிற்பதான அரசியல். நீங்க ஒரு இடத்துல ஒரு கீதாரியை மாடு மேய்க்க போகும்போது ஒரு வன அதிகாரி தள்ளி விடுறாரு. தமிழ்நாட்டில் எந்த அரசு கட்சி தலைவனும், இத்தனை கட்சி இருக்கு, 300 கட்சி, 3000 லெட்டர்பேடு கட்சி இருக்கு, எந்த கட்சியின் தலைவனும் அந்த கீதாரிக்காக நிக்கல. ஒரே ஒரு தலைவன், கிட்டத்தட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய தலைவர், 36 லட்சம் மக்களுடைய வாக்கப்பட்ட ஒரு தலைவர். அவர் நினைச்சிருந்தா அவர் ஒரு நடைபயணம் போகலாம், அவர் ஒரு ரோட் ஷோ போகலாம், எல்லாம் பண்ணலாம், எல்லா செட்டப்பும் நாம் தமிழ் கட்சி இருக்கு. ஆனா அதை எல்லாத்தையும் தாண்டி அதுவல்ல என் அரசியல், இதுதான் என் அரசியல். ஆடு மாடு மேய்ப்பேன்னு சீமான் சொன்னபோது எங்க ஊர் மாட்டுக்காரன் எங்க ஊர் ஆட்டுக்காரன்னு இதே ஆனந்தவிகடன் ஜூனியர் விகடன் அட்டைப்படம் போட்டு கிண்டல் பண்ணிச்சு. எந்த ஆனந்தவிகடன் வந்து எங்க ஊர் மாட்டுக்காரன்னு கிண்டல் பண்ணிச்சோ, ஆமா நான் மாட்டுக்காரன் தான், நான் மாடு மேய்க்கிறவன் தான், நான் மாடு மேய்ச்சவன் தான், என் மாட்டின் மூலமாக பாலின் மூலமாக கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி ஆண்டு வருமானம் இருக்கு, மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்கு, அது ஆந்திராவுக்கும் பிற மாநிலங்களுக்கும் போகுது, என் வளம் என் மக்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி அந்த கீதாரியோடு போனா தடை போடுவான்னு தெரியும், போனா வனத்துறை மறிக்கும்னு தெரியும், போனா வழக்கு வரும்னு தெரியும். இருந்தும் மாட்டை பத்திட்டு ஒருத்தன் மலைக்கு ஏறான்ல, அதுக்காகத்தான் நாம் தமிழர் கட்சி இந்த நிலத்தில் எத்தனை முறை அவதூறு பரப்புனாலும் மேலே எழுந்து எழுந்து வருது.
இப்ப யாருக்காக ரிசர்வ் ஃபாரஸ்ட்? சரி, யாருக்காக ரிசர்வ் பண்ணி இது இது என்ன இந்த இது இது விலங்கு இது என்ன?
பண்ண ஃபாரஸ்ட் ஃபயர் தடுக்கப்படும்
அது மாடு மேய்ஞ்சா தாங்க அந்த தீ பரவுறதை தடுக்க முடியும் உங்களால.
சார். தீ பரவதற்கு அங்க இயற்கை உயிரினங்கள் நிறைய வாழுது. அது புல் பூச்சி வர்றது வந்து கொஞ்சம் டைம் அது இடிச்சுட்டு ஆக டைம் ஆகதான் செய்யாது. சாருக்கு இது கண்டிப்பா தெரியும்.
காட்டு மாடுகள் அங்க நிறைய இருக்கு, இல்லாம இல்ல.
மற்ற சார் நீங்க ஜஸ்ட் யோசிங்க. நீங்க
ஆமா,
இப்ப இது இந்த மாடு இல்ல சார், நம்ம மாடு,
எங்க மாடுகள் என்ன சொல்றது? காட்டு மாடுகள்
இல்ல அதுக்கு அதை
நம்ம மலை மாடு எல்லாமே
வாழ்ற வசிக்கிற பகுதிக்கும் நம்ம மாடுகள் அந்த ஓரத்துல மேய்ஞ்சிட்டு திரும்புறதுக்கும்
சார் அதனுடைய சாப்பாட்டுக்கே இல்லாம
இல்ல இல்ல, காட்டு மாடுகள் இங்க வரைக்கும் வருது சார்.
இல்ல அது சாப்பாட்டுக்கே இடம் இல்லாம போது நம்ம வந்து உள்ள ஏற்ற முடியாது இல்லையா?
சார் நம்ம ஆகதான் செய்யும் சார்.
சரி. அங்க இருக்கிற காட்டு மாடுன்னு நீங்க கவலைப்படுறீங்க. சரி, இந்த மாட்டுக்கு என்ன செய்யும்?
கண்டிப்பா சார். சார் இந்த பாடிக்கு வந்து வெட்டினரி மூலமாகவும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அக்ரிகல்ச்சர் மூலமாக லேண்ட் டெவலப் பண்ணிட்டு அந்த ஜியோ சார் பார்த்து எனக்கு அது சார் நீங்க அது இது பாத்தீங்கன்னா இதுக்கு எப்படி ஆல்டர்னேட் ரூட் நம்ம ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு we have the proposal.
மேய்ச்சல் நிலம்
அந்த கோர்ட் ஆர்டர் வந்து கிளியரா சொல்லியிருக்காங்க. அதை நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம் சார்.
சார், அது வரைக்கும் டைம் இருக்குது சார்.
இருக்கிற சார் போறீங்க சார், அதுக்கு வாங்க, ரெப்ரசன்ட் பண்ணி வாங்கன்னு சொல்றேன் நான் சார்.
மாடு அது வரைக்கும் இந்த மாட்டுங்களுக்கு வாயிலாச்சி என்ன சார்
அதுக்கு ரெப்ரசன்ட் பண்ணி வாங்க, நாங்க ரெடியா தான் இருக்கிறோம்.
இல்லை சார், அதுக்கு இந்த
நீங்க
நீங்க இப்ப நாங்க வரோம்னு சொல்றோம்ல, நீங்க அதைத்தான் நாங்க இந்த போராட்டத்தின் மூலமா உங்களுக்கு முன்வைக்கிறோம்.
ப்ராசஸ் எவ்வளோ நாளாக போகுது?
நீங்க உடனடியா எங்களுக்கான ஒரு மேய்ச்சல் நிலம், இது மேய்ச்சல் பரம்போக்கு, மேய்ச்சல் வாய்க்கால், இந்த மாதிரி இடங்கள் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா தான் நீங்க.
கண்டிப்பா சார். சார் அதுக்கு வந்து சூட்டபிளா வந்து ஐடென்டி பண்ணிட்டு அதை வந்து ஃபாரஸ்ட் கண்ட்ரோல் இருந்தாலும் சரி, ரெவன்யூ கண்ட்ரோல் இருந்தாலும் சரி, பஞ்சாயத்து கண்ட்ரோல் இருந்தாலும் சரி, எந்த லேண்ட் வந்து எந்த டைப் ஆஃப் வந்து கொடுக்க முடியும் அதுல.
சீமானு நம்மளுக்கு ஒத்துழைக்கிறாரு. சீமானுன்னா எங்க சீமான் இல்லை, எங்க தெய்வம். அது விட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை எங்களுக்கு. எங்களுக்கு வந்து மாடு தான் விவசாயம்.
இந்த இப்போ இருக்கிற அரசியலில் எதுவுமே சரி கிடையாது. இப்போதைக்கு எங்களுக்கு வந்து இவரை தான் ஒரு தெய்வமாக நின்று குரல் கொடுக்குறாரு. இன்னைக்கு பொலிட்டிக்கல் சப்போர்ட்டோட வந்து விட்டதுனால இவ்வளோ இங்கே பேசி விடுறதுக்கு அப்புறமும் அவ்வளோ இது பண்ணி தான் நம்ம மாட்டை ஏற்றுறோம்.
இப்படி வனத்துறை அதிகாரிகள்கிட்ட தர்க்கம் பண்ணக்கூடிய, இப்படி வனத்துறை அதிகாரிகிட்ட கேள்வி கேட்கக்கூடிய ஒரு தலைவரை காட்டுங்க. அதனால தான் அந்த கீதாரி சொல்றாரு, சீமான் எங்களுக்கு அண்ணன் இல்லை, எங்க தெய்வங்கிறாரு. அந்த வார்த்தை என்பது ரொம்ப ஒரு என்ன சொல்றது, பவர்ஃபுல்லான வார்த்தை. அவர் எங்களுக்கு தெய்வம். ஏன்னா அந்த இடத்துல அவர் இல்லைன்னா அவங்க மேல இதுக்குள்ள வழக்கை போட்டு சிறைப்படுத்திருப்பாங்க, கஞ்சா கேஸா ஏதோ ஒன்று போட்டு விட்டுருப்பாங்க. ஏ மலை மாடு மலையில தான் ஏன் மேயும்? தேனி மலை மாடு சமவெளி பரப்புல மேயாதது மலையில தான் மேயும். இந்த மலை மாடு என்ன மொத்த மேற்கு தொடர்ச்சி மலை மேய போதா? அது ஒரு அதிகபட்சம் ஒரு 2 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள மலையினோட ஏற்றத்தில் இது போய் மேயறதுனால மற்ற விலங்குகளுக்கு வந்து புல் இல்லாமல் போயிடுது. யானை, மற்ற மான்கள், புள்ளி மான்கள், இதுக்கெல்லாம் வந்து உணவுலாம் போகுது. இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ள இந்த 500 1000 மாடு போகிறதுனால அது மேயறதுனால புல்லு இல்லைன்னு சொல்கிறான் பாருங்க. அப்போ இந்த வனத்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? வனத்துறை என்பது அண்ணன் ஈத்தா சீமான், வழக்கறிஞர் சீமான் கூட சொன்னார், முல்லை நிலம் இருக்கிற வரைக்கும் வனத்துறை வரல, வனத்துறைன்னு ஒன்று வந்த பிறகு முல்லை நிலம் இல்லை. முல்லை நிலம் இருக்கிற வரைக்கும் காடு செழுமையாக இருந்தது. இந்த காடு காடாக இருக்கிறதுக்கு முன்னாடியே, காடு காடாக இருந்த காலகட்டத்திலிருந்து இந்த மாடுகள் காட்டுக்குள்ளே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த மாடுகளை தன்வசப்படுத்தி தான் மனித நாகரிகமே உருவாகுது. காட்டுக்குள்ள ஒரே ஒரு விலங்கை தான் பழக்க முடிஞ்சுது, மாட்டை. அப்புறம் காட்டுக்குள்ள இருந்த நாயை தன்னுடைய பாதுகாப்புக்கு மனிதன் பயன்படுத்தினான். சிங்கத்தையோ புலியோ யானையோ கரடியோ அவனால் பழக்கப்படுத்த முடியலை. மாட்டை பழக்கப்படுத்த முடிஞ்சது, மாட்டை கட்டுப்படுத்த முடிஞ்சது. அதனால் மாட்டை காட்டு விலங்கான மாட்டை வீட்டு விலங்காக மாற்றினான். அதுலேருந்து தான் உலக நாகரிகமே சமூகமே தொடங்குது, மாடுகளும் தான் தொடங்குது. அப்படிப்பட்ட மாட்டை அது இருந்த காட்டுக்குள்ள இவன் வனத்தை கொண்டு வந்துட்டு, வனத்துறையை கொண்டு வந்துட்டு, ஃபாரஸ்ட்டை கொண்டு வந்துட்டு, சட்டத்தை போட்டுக்கிட்டு நீ வரக்கூடாதுன்னு சொல்லலாம். அதுவும் இத்தனை ஆண்டு காலமாக இல்லாதது இந்த திமுக ஆட்சியில் மட்டும் ஏன்? அப்போ நாட்டு மாடுகளை திட்டமிட்டு அழிக்கணும், இந்த நாட்டு மாட்டுடைய பொருளாதாரத்தை அழிக்கணும். இன்னொன்று, இதற்கு பிறகு இருக்கக்கூடிய சந்தை முழுக்க முழுக்க ஆந்திராவில் இருக்கிறது. தமிழ்நாட்டுடைய பால் உற்பத்தி, பால் தேவை 7 கோடி லிட்டரு, ஆவின் பூர்த்தி செய்வது 40 லட்சம் லிட்டரு, மீதி 6.5 கோடி லிட்டர் பால் தேவைப்படுது. இல்லை பெரும்பாலும் ஆந்திர முதலாளிகள். அப்போ அந்த ஆந்திர முதலாளிகிட்ட கமிஷனை வாங்கிக்கிட்டு ஆந்திர முதலாளிகள் கான்ட்ராக்டை கொடுத்து பாலை தமிழ்நாட்டில் இறக்கணும்னா இங்கே பால் உற்பத்தியும் மிகப்பெரிய சந்தையை உருவானா அந்த கமிஷன் வராதுங்கிறதுக்காக திட்டமிட்டு ஒரு பொருளாதார ரீதியாக இந்த நாட்டு மாட்டை வளர்க்கக்கூடிய நபர்கள் புறக்கணிக்கப்படுறாங்க. அதற்காக போய் ஒருத்தர் நிற்கிறாரு. உடம்பு சரியில்லைனாலும் பரவாயில்ல, நான் அஜித்குமார் மரணத்துக்கு போக மாட்டேன், கவின்குமார் வீட்டுக்கு போக மாட்டேன், தமிழ்நாட்டில் எந்த முதலாளிகள் பாதிக்கப்பட்டாலும் எந்த தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டாலும் போக மாட்டேன். ஆனால் வியட்நாமை சேர்ந்த வின்ஃபாஸ்ட் கூப்பிட்டா, முதலாளி கூப்பிட்டா, மலு நல்லா இருக்கிய மலு அப்படின்ட்டு ஏறிக்கிட்டு தூத்துக்குடிக்கு போயிடுவேன்னு சொல்கிற முதலாளிகள் பக்கம் நிற்கிற ஸ்டாலின் தலைவரா, எளிய மனிதர்கள், பாமர மனிதர்கள், ஒடுக்கப்பட்ட மனிதர்கள், இந்த அரசாங்கத்தால் புறக்கணிக்கப்படுற மனிதர்கள், கீதாரிகள், மாடு மேய்ப்பவர்கள், அவர்கள் பக்கம் நிற்கிற அண்ணன் சீமான் சிறந்த தலைவரா?
saattai எடுத்து நாட்டை திருத்து.